அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வங்கி கணக்கு வைத்திருக்கும் வாடிக்கையாளர்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பை ரிசர்வ் இந்தியா வெளியிட்டுள்ளது விரிவாக வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோ பட்டன் பண்ணிக்கோங்க இதுவரைக்கும் இந்த சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வங்கி கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு மினிமம் பேலன்ஸ் பற்றி மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது எனவே மினிமம் பேலன்ஸ் பற்றி வங்கி கணக்கு உள்ள அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்வது அவசியம் ஆகும் நபர்களின் மத்தியில் அவர்கள் மகிழும்படி முக்கிய உத்தரவை ரிசர்வ் இந்தியா அனைத்து வங்கிகளுக்கும் அதிரடியாக அனுப்பி இருக்கிறது மினிமம் பேலன்ஸ் என்ற ரூல்ஸ் பலருக்கும் பெரும் தலைவலியாகவே இறைந்திருக்க வாய்ப்புள்ளது ரூபாய் ஆயிரம் பணத்தை அப்படியே வைத்துவிட்டு பல மாதங்கள் கழித்து பின்பு எடுக்க சென்றால் அது முழுவதும் இருக்காது சிறிது விவரம் தெரிந்தவர்களுக்கு மினிமம் பேலன்ஸ் அபராதம் போட்டுவிட்டார்கள் என்று தெரிந்துவிடும் ஆனால் இதை அறியாத சாதாரண மக்கள் பணம் எங்கே போய்விட்டது என்று நினைத்து கவலை அடைகின்றனர் இன்னும் சிலர் மாத கடைசியில் வேறு பணம் இல்லாமல் வங்கியில் இருக்கும் ரூபாய் ஆயிரம் அல்லது ரூபாய் ஐநூறு எடுக்கச் சென்றால் அப்போதும் அந்த பணம் அபராத பிடித்தம் செய்யப்பட்டிருக்கும் இதற்கு வங்கி கணக்கை முறையாக பராமரிக்காததுதான் காரணம் என்பதை மறுக்க முடியாது இப்படிப்பட்ட மினிமம் பேலன்ஸ் அபராதத்துக்கு புதிய விதிகளை ரிசர்வ் பேங்க் ஆப் இந்தியா கொண்டு வந்துள்ளது இது தொடர்பான விதிமுறைகளை அனைத்து அனுப்பி வைத்துள்ளது இந்த புதிய விதிமுறைகளின் படி இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக எந்த ஒரு பண வங்கி கணக்குகளில் இருந்து ஏனென்றால் அந்த வங்கி கணக்குகள் செயலற்ற கணக்குகளாக எடுத்துக் கொள்ளப்பட வேண்டும் ஒருவேளை கல்வி உதவித்தொகை அரசு மானிய உதவித்தொகை பெறும் நோக்கில் தொடங்கப்பட்ட வங்கி கணக்குகளாக இருந்தால் அவற்றை செயலற்ற கணக்குகளாக கருதக்கூடாது இந்த கணக்குகளில் இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக எவ்வித பரிவர்த்தனையும் என்றாலும் இவை உள்ள கணக்குகளாகவே கருதப்பட வேண்டும் இந்த கணக்குகள் இருக்கும் என்பதால் அது மட்டுமல்லாமல் இந்த புதிய விதிமுறைகளின் படி செயலற்ற கணக்குகளை மீண்டும் ஆக்டிவேட் செய்ய கட்டணம் வசூலிக்கப்படக்கூடாது அதே போல தொடங்கும் போது முந்தைய பராமரிப்பை சொல்லி அபராதமும் கேட்கப்படக்கூடாது மேலும் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக பராமரிக்காமல் செயலிழந்து விட்ட கணக்குகள் குறித்து அதன் உரிமையாளருக்கு எஸ் கடிதங்கள் அல்லது மின்னஞ்சல் மூலம் தெரிவிக்க வேண்டும் அப்போதும் செயல்படாத கணக்கின் உரிமையாளர் பதிலளிக்காத பட்சத்தில் கணக்கு வைத்திருப்பவரை அறிமுகப்படுத்திய நபரை தொடர்பு கொள்ள வேண்டும் வேறு விதிமுறைகள் மினிமம் பேலன்ஸ் அபராதத்துக்கு கொடுக்கப்பட்டுள்ளன இந்த விதிமுறைகள் விரைவில் அமல்படுத்தப்பட உள்ளன